ஏன்னா அது தீர்மானிக்கப்பட்ட வெற்றியாக அமைச்சர்கள்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சீமான் கட்சி வந்து ஒரு சீதாலட்சுமிக்கு வந்து ஒரு 22,000 ஓட்டுக்கு மேலே வந்திருக்குன்னு சொன்னால் இது மாபெரும் வெற்றி. அட்லீஸ்ட் அவர் வந்து போகிற அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்காகவாது 10 மாசமாக க்ளீன் பண்ணாத குப்பைகள் க்ளீன் பண்ணப்படுது, ஏரியா சுத்தமாகுதுன்னா ஓகே சந்தோஷம். அந்த மாதிரி தெரு தெருவுக்கு மீட்டிங் வைங்கய்யா. வணக்கம் நேயர்களே, உங்களையெல்லாம் இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது. முதல்ல நம்ம வந்து ஈரோடு கிழக்கு பற்றி நம்ம பேசவே வேண்டாம். ஏன்னா அது தீர்மானிக்கப்பட்ட வெற்றியாக அமைச்சர்கள்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இடைத்தேர்தல்னாலே அவங்க தானே வின் பண்ணணும், அதுதானே நீதி, அதுதானே நியாயம், அதுதானே திராவிட மாடல். அதனால் அதை பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ஆனாலும் சீதாலட்சுமி மிக அருமையாக பணிபுரிந்ததுனால பாருங்கள், எவ்வளோதான் என்னதான் பேசினாலும் 22,000 இந்த இப்போ இருக்கிற நிலவரப்படி 22,000 ஓட்டு, அதாவது ஒரு 10 மணி வாக்குப்படி பார்த்தீங்கன்னா 22,000 ஓட்டுகள் பெற்று அதுவே பெரிய விஷயங்க. எவ்வளோ பெரிய விஷயம், இவ்வளோ பணம் கொடுத்து இவ்வளோ அமைச்சர்கள் போய் வேலை செஞ்சு ஒரு எதிர்த்து நின்ன ஒரு சீமான் கட்சி வந்து ஒரு சீதாலட்சுமிக்கு வந்து ஒரு 22,000 ஓட்டுக்கு மேலே வந்திருக்குன்னு சொன்னால் இது மாபெரும் வெற்றி. இதில் மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. திமுக வெற்றி பெறுதுன்னா அதுக்கு அது என்ன சொல்கிறது, அது பணபலத்தால் படைபலத்தால் வெற்றி பெற்றதாக தான் கருத முடியுமே தவிர இந்த வெற்றி வந்து சீமான் கட்சிக்கு அமோகமான ஓட்டுகளை அள்ளி தந்திருக்குது. மிகவும் நன்றி மக்களுக்கு, மிகவும் நன்றி. விழித்து கொள்ள வேண்டும் மக்கள், கண்டிப்பாக நடக்குது. 3வது இடத்துல வந்து நோட்டா இடம் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நீங்கள் உத்து கவனிக்க வேண்டிய நிலமையில தான் இருக்கிறோம். அதிருப்தி வாக்காளர்கள் 3வது இடத்துல இருக்காங்க. அதையும் வந்து மக்கள் அடுத்த ஆட்சியில் அதையும் மாற்றி நல்லபடியாக செய்வாங்கன்ற எதிர்பார்ப்போடு நம்ம நிகழ்ச்சியை தொடங்குவோம். டெல்லியில் சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா நீங்கள் 70 தொகுதிகளில் 50 தொகுதிக்கு மேலே பிஜேபி முன்னிலையில் வகிக்கிறது. பாராட்டத்தக்க விஷயம். ஏன்னா 15 வருடங்களாக, அதாவது 3 முறையாக ஆட்சியில் இருந்து இவ்வளோ பெரிய வெற்றியை தராங்கன்னு சொன்னால் நிச்சயமாக மக்கள் வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை எதிர்பார்த்து தான் தராங்கன்னு நான் நினைக்கிறேன். பத்தாததுக்கு ஒருவேளை அவங்களோட தேர்தல் மேனிஃபெஸ்டோவாக கூட இருக்கலாம். 2500 ரூபாய் ப்ளஸ் டேக்ஸ் வரி குறைப்பு இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதுக்காக காரணமானு நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் அவங்க வந்து பிரதம மந்திரி மோடி அவர்கள் மேலே வச்சிருக்கிற அபார நம்பிக்கையானும் தெரியல நமக்கு, என்ன காரணத்துக்காகவும் தெரியல. பட் ஆனால் நல்ல ஆம் ஆத்மி செய்த ஊழலுக்கு மக்கள் கொடுத்த சரியான பாடமாக இதை நான் கருதுகிறேன். டெல்லிக்கு நடந்த விஷயம் தமிழ்நாட்டுக்கு நடக்கிறதுக்கு வெகு தொலைவில் இல்லை. அதுவும் மிக விரைவில் அதையும் நம்ம எதிர்பார்க்க போகிறோம். டெல்லியில் 10 வருஷமாக நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஆம் ஆத்மி எங்கே சென்று இருக்கிறதுன்ட்டு அவங்களுக்கே தெரியல. காங்கிரஸ் சொல்லவே வேண்டாம், டெல்லியில் காணவே காணோம். டெல்லி தான் அவங்களோட தலைநகரமாக இருக்குது. டெல்லியில் அவங்கள பற்றி எதுவுமே இல்லை, அட்ரஸே இல்லை, அது என்னன்னே தெரில. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால் அதை பற்றி என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் வாழ்த்துக்கள், பிஜேபி வந்து அமோக வெற்றி பெற்று மக்களுக்கு நல்லது செய்யணுன்றதுல வந்து முனைப்பாக இருக்காங்க. பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு. இந்த 5 வருஷமும் என்ன செய்ய போகிறாங்க, என்ன செய்கிறாங்க. 27 வருஷங்களுக்கு அப்புறம் பிஜேபி அந்த இடத்த பிடிக்குதுன்னும் போது கண்டிப்பாக மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்ற எதிர்பார்ப்போடு மக்கள் இருக்காங்க. மக்களுக்காக நல்லது நடக்கணும்னு நாமளும் வேண்டிக்கிறோம். இதில் மாற்று கருத்து எதுவுமே இல்லை. ஊழல் செய்தால் பின்னடைவுங்கிறதுல வந்து டெல்லி மக்கள் எவ்வளோ தெளிவான முடிவு எடுத்து அந்த ஊழலை நிரூபித்த போது தெளிவான முடிவெடுத்து ஊழல்வாதி நமக்கு வேண்டான்னு தூக்கி போட்டு ஊழல் இல்லாத ஆட்சி வேணும்ட்டு மாற்று கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்களோ, அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்த ஆட்சி அவலத்தை பார்த்து வேண்டாம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டோட திராவிட மாடல் மாறும்ன்ற நம்பிக்கையோட நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருப்போம். டெல்லியில் நடந்த ஒரு சின்ன ஊழலுக்கே வந்து, சின்ன ஊழல்னு சொல்ல முடியாது, பெரிய ஊழல்னு தான் சொல்லலாம். அரவிந்த் கெஜ்ரிவாலை நம்பி ஒரு தொடப்பம் சின்னம் கொண்டு வந்தார். தொடப்பம் சின்னம் கொண்டு வந்து என்ன சொன்னார்? நாங்கள் ஊழலெல்லாம் ஒழிச்சிடுவோம் அப்படின்னு சொன்னார். ரொம்ப கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஊழலுக்குள்ளேயே அவங்க பதவி, அதிகாரம், பணம் எல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது வேற, செய்யறது வேறையா இருக்குது. அதே தொடப்பக்கட்டையை வச்சு ஜனங்க வந்து அவரை ஸ்வீப் பண்ணிருச்சு, பெருக்கி தள்ளிருச்சு அவரை. அவர் கொண்டு வந்த தொடப்பத்தை வச்சு அவரை தள்ளிருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது அந்த விஷயம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஊழல் தலைவிரிச்சு ஆடுது. எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்னென்னா, அவங்க பாணியில் சொன்னப்போனால் நடுவண் அரசு இந்த மாதிரி வந்து நமக்கு நிதி கொடுக்கல, நிதி கொடுக்கலன்ட்டு. ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியல, அவங்க நிதி கொடுக்காம நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு? அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் தராங்க பாருங்க, எல்லாம் கொடுத்ததுக்கான ஆதாரத்தோடு தராங்க. நிதி தரல, நிதி தரல, நிதி பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை. ஆனால் நிதி பற்றாக்குறை இருக்குது. ஆனால் எந்த துறையிலையும் ஊழல் தலைவிரித்து ஆடுது. நிதி பற்றாக்குறை இருந்தால் ஊழல் எப்படி ஆகும்? இவங்க ஊழல் பணத்தை மட்டும் எப்படி எங்கேருந்து வருது, எங்கேருந்து எடுக்கிறாங்க அந்த ஊழல் பணத்தை? அதுதான் புரியவே இல்லை மக்களை. எனக்கு இன்னமும் புரியல என்னன்னா, எல்லா துறையிலையும் ஊழல், எல்லா துறையிலையும் ஒரு துறை இல்லாமல் ஊழல். இது எங்கேருந்து நடக்குது? பணம் பட்டல, பணம் பட்டலைன்னா ஊழலுக்கு மட்டும் பணம் எங்கேருந்து வருது? தமிழ்நாடு ஊழலில் தலைவிரிச்சு ஆடுது. ஊழல் மட்டுமா? எல்லா விஷயத்துலையுமே, ஒரு சட்டம் ஒழுங்குலையா இருக்கட்டும், ஒரு எதுவுமே எதுவுமே இல்லை. நீதி இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த 4 ஆண்டு காலத்தில் ஜட்மெண்ட்ல நிறைய அரசாங்கத்தை எதிர்த்து அதுக்கு குற்றம் சொல்லி நிறைய தீர்ப்புகள் வந்திருக்கு. ஆனால் அதையெல்லாம் பெருசுபடுத்த மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லாத சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது இவங்களுக்கு ஃபேவராக வந்துச்சுன்னா அதை அப்படியே ஃப்ளாஷ் நியூஸில் போட்டு அதுக்கு ஒரு டிபேட்லாம் வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க மேலே தப்பு, இது குற்றம், இது என்ன நடந்தது, இதை பாருங்கன்னு சொல்லி ஏதாவது ஒன்று வந்ததுன்னா அதை பற்றி யாருமே பேசுறது இல்லை. பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் உட்காந்து டிபேட்டில் உட்காந்து பேசுகிறாங்க. அவங்கெல்லாம் வந்து திமுகன்னு ஒன்று அந்த காலத்தில் நம்ம பிடிச்சதுனால, அதாவது மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம்ன்ற மாதிரி இவங்களுக்கு ஒன்று பிடிச்சிருச்சுன்னா அது உடஞ்சி போன பானை சிலி சிலியாக உடஞ்சி போய் பல ஓட்டைகள் இருந்தாலும் ஐயோ அதை போல வருமான்னு பேசுறதுக்கு சில தலைவர்கள்லாம் இருக்காங்க, சில பெரியவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் தன்னோட எண்ணங்களையும் கொள்கையும் மாற்றிக்கணும். ஏன்னு சொன்னால் இது வந்து தப்பு பண்ணால் தப்புன்னு கேட்கறது தான் பெரியவங்களும் தலைவர்களும் இருக்கணும். அதை விட்டுட்டு தப்பு பண்ணுறவங்களுக்கு நீ தப்பு எவ்வளோ வேணா பண்ணு, நான் வந்து உங்களுக்காக வந்து பரிந்துரை பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு நின்னாங்கன்னா அது பெரிய மனுஷத்தனத்துக்கே ஒரு தவறான விஷயமா தான், எடுத்துக்காட்டாக தான் இருக்குது. உங்கள் வீட்லேயே எடுத்துக்கங்க, உங்கள் பிள்ளைங்களோ உங்கள் பேர குழந்தைங்களோ தப்பு பண்ணாங்கன்னா இது தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு கண்டிக்கிறவங்க தான் ஒரு நல்ல குடும்ப தலைவனாக இருக்க முடியும். அதே மாதிரி ஒரு அரசாங்கத்தில் தப்பு நடக்கிறது சகஜம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த தப்பை தட்டி கேட்கணும், தப்பை தட்டி கேட்கணும். தம்பி இதை நீங்கள் பண்ணுறது தப்பு, இதை கொஞ்சம் மாற்றிக்கங்க, உங்கள் அப்பா இருந்தபோது இந்த மாதிரி பண்ண மாட்டாங்கன்னா அது ஏதாவது சொல்லணும். எதையுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க அப்பா இருந்த மட்டும் மட்டும் யோகியம்னு நான் சொல்லலை, பட் கொஞ்சமாவது அதை பார்த்து கொஞ்சம் மாற்றிக்கங்கன்னு சொல்லணும். அதை செய்யறது கிடையாது. இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸில் இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். துணை முதல்வர் வந்து நாளைக்கு ரெட் ஹில்ஸில் போய் ஒரு மீட்டிங் வைக்கிறார் அம்மா. அதனால அந்த ரெட் ஹில்ஸில் இருக்கவங்களாம் ஒரே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்ன தெரியுமா, அங்கே பல ஒரு 6-8 மாசமா குப்பையே இல்லாமல் குப்பையாக கடந்த குப்பை காடெல்லாம் நேற்று இன்னைக்கெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணி எடுக்கிறாங்களாம். வாரி வாரி வலிச்சு வலிச்சு எடுக்கிறாங்களாமா, ரொம்ப க்ளீன் பண்ணுறாங்களாமா. அப்படி லைட்ஸும் அப்படி இதுவும் பெரிய மாநாடு கணக்கில் அவருக்காக தயார் பண்ணுறாங்களாமா. அந்த தெருக்களையும் அந்த குப்பைகள்லாம் எடுத்து ரொம்ப க்ளீன் பண்ணுறாங்களாமா. சந்தோஷமா இருக்குது. ஏன் சொல்லுங்க, அட்லீஸ்ட் அவர் வந்து போகிற அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்காகவாது 10 மாசமா க்ளீன் பண்ணாத குப்பைகள் க்ளீன் பண்ணப்படுது, ஏரியா சுத்தமாகுதுன்னா ஓகே சந்தோஷம். அந்த மாதிரி தெரு தெருவுக்கு மீட்டிங் வைங்கய்யா, திராவிட மாடலில் தெருவுக்கு தெருவுக்கு மீட்டிங் வைங்க, தெருவுக்கு தெருவுக்கு துணை முதல்வரை கூப்பிடுங்க, இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்க, அப்படியாவது எங்களுக்கு க்ளீனாக கிடைக்குதான்னு பார்ப்போம்.